அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக அமைய போகுது, எந்தெந்த விஷயத்தில் கால் கால் நழுவி கை நழுவி போகக்கூடிய அத்துமீறிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்குது. இந்த நிலையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களும் ஆபத்தான சில சூழ்நிலைகளும் நடைபெற போகுது. சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறாரு. இது ஒரு விசேஷமான அமைப்பாக இருக்க போகுது. குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி அமைஞ்சிருக்கு. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விசேஷமான நிலை அப்படின்னே சொல்லுவேன். புதனின் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கறதுனால நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறந்துருச்சு. இந்த ஆவணி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதமாக இருக்க போகுது. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பாக்கியாதிபதியான சூரியன் எட்டில் மறைந்திருந்த நிலையில இப்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. தந்தை வழியிலான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். பாக்கியங்கள், கோயில் திருப்பணி தொடர்பான விஷயங்கள், ஆலய திருப்பணி, யாத்திரைகள் தொடர்பான விஷயங்கள் என அனைத்து விஷயங்கள்லையுமே அற்புதம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. மாதத்தின் ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல இருந்த குரு சுக்கிரன் இருவரும் ராசியை பார்க்கின்றனர். இரண்டு சுபர்கள் வலுத்து பார்க்குறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு முதுகுல குத்த தெரியாது, பிறரை கெடுத்து வாழ தெரியாது. தனுசு ராசிக்காரங்க நல்லவர்களாக இருப்பது தான் உங்களுக்கு பலவீனமே. உங்களுடைய நல்ல குணங்கள் தான் உங்களுக்கு வீக்னஸே. இனி உங்களுக்கு படிப்படியாக நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தை வழியிலான நன்மைகள் ஏற்படும். அப்பாவினுடைய உடல்நிலை சரியில்லை, கணவர் மனைவிக்கு அப்பாவுடன் ஆகவில்லை என்ற வருத்தங்களில் இருந்தவங்களுக்கு அந்த நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை தொடர்பான விஷயங்களில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். இல்லைன்னா அவர் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தை வழி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. அப்பா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் கோர்ட்டு கேஸு என அலைஞ்சு கொண்டு இருக்கவங்களுக்கு சுமூகமான நல்ல தீர்வுகள் கிடைக்க போகுது.
ஒன்பதாம் இடத்துல சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் தொழில் செய்யக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாக போகுது. தொழில் அமைப்புகளில் சரியான இடத்துல கடை கிடைக்கவில்லை, வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெரும்பான்மையான விஷயங்களில் உங்களுக்கு நன்மையையும் வெற்றியையும் ஏற்படுத்தும் மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மா சார்ந்த விஷயங்களில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். பெண் பெ பெண் என பேச்சையே கேட்பறதில்ல, என் பேச்சையே கேட்கறதில்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்மை பற்றி கவலைப்படக்கூடிய நிலை ஏற்படலாம். தூர இடத்துல இருப்பவங்களுக்கு அம்மா தொடர்பான கவலைகள் நிச்சயம் வரும். அம்மாவிடம் சில விஷயங்களுக்கு அனுமதி வாங்குறதுல அர்த்தாஷ்டம் சனியின் காரணமாக கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்பட போகுது. இனி படிப்படியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு நன்மை நடைபெற போகுது. இந்த மாதத்தை பொறுத்த அளவில் எதையுமே தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே தோன்றும். உங்களுடைய செயல்கள் வந்து உங்களுக்கு மற்றவர்களிடத்திலிருந்து ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுவீங்க. எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஒரு தைரியத்தோடு ஈடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். சகோதரருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. உங்களுடைய பணி திறமையால் மேல் அதிகாரிகள் திருப்தி அடைய போகிறாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக போகுது. கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். குடும்ப விஷயங்களை அடுத்தவர்கிட்ட வந்து பகிராதீங்க. குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர் நண்பர்களிடத்தில் கவனமாக பேசி பழகிறது ரொம்ப நல்லது. உறவினர் மூலியமாக வந்து பல பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு காத்திருக்குது. யாருக்குமே வந்து முன்ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி போடாத போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வந்து உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு அது நீங்கும். பணவரத்து திருப்தி தரும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு சமுதாயத்தில் கூடும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதையுமே கற்றுக்கொள்றதுல ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளை பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு குறைய போகுது. வீண் அலைச்சல், வீண் பயம் உங்களுக்கு குறையும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை நீங்கள் பெற போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொண்டர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய நிலை, ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாக போகுது. அதனால் கூடுதல் கவனத்துடன் உழைப்பு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் தான் உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து சறுக்கி விடுறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப நிதானத்தோட நிதானத்துடனும் வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை உங்களுடைய திறமை வந்து வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். புதிய நபர்களினுடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாக போகுது. மூலம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் அமைதியாக இருக்க தியானம் செல் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சரளமாக அமைந்து கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். அரசியல்வாதிகளினுடைய பெயர் புகழ் இதெல்லாம் வந்து உயரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மக்களினுடைய ஆதரவும் பெருக போகுது. மறைமுக வருவாய்கள் உங்களுக்கு பெருக போகுது. பூராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தில் ஒற்றுமையும் லட்சுமி கடாட்சமும் உண்டாக போகுது. உற்றார் உறவினர்களுடைய வருகை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க போகுது. பிறந்தவர்கள் ஓட ஒன்று கூடி மகிழ போகிறீங்க. பொருளாதார நிலை வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய போகிறீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நல்ல லாபம் கிடைக்க போகுது. உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் இன்று சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வந்து ஏற்பட போகுது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறி மன நிம்மதியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்த போகுது. உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் திருவாசகத்தை படித்து வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து ஒரு சுமூகமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். மனசில் அமைதியும் உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் பதினேழு. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.